என்றும் ஜீவிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று இரண்டு நகரங்களின் கதையை குறித்து நாம் தியானிக்கலாம். Charles Dickens Tale of Two Cities, அதாவது இரண்டு நகரங்களின் கதை என்ற இலக்கியத்தை எழுதிய போது பிரெஞ்சு புரட்சியின் காலத்தில் லண்டன் மற்றும் பாரிஸ் நகரங்களை பற்றி பேசினார். ஆனால் இன்று இந்த கதை இரு நகரங்களான எருசலேம் மற்றும் தற்போதைய ஈராக்கில் இருந்த பாபிலோன் நகரங்களுக்கு துல்லியமாக பொருந்தும். இந்த இரண்டு இடங்களும் காந்தகத்தின் எதிர் துருவங்களைப் போல வரலாறு முழுவதும் ஒன்றுக்கொன்று ஈர்க்கப்பட்டுள்ளன. வெளிப்படுத்தல் புத்தகம் கூறுவது போல் பாபிலோன் கீழே தள்ளப்பட வேண்டுமென்றால் அவள் பெரிய கல்தூளாக தள்ளப்படுவாள். ஏனெனில் தீர்க்க தரிசிகளுடைய இரத்தமும் பரிசுத்தவான்களுடைய இரத்தமும் பூமியில் கொல்லப்பட்ட அனைவருடைய இரத்தமும் அவளிடத்தில் காணப்பட்டது என்று வெளிப்படுத்தல் 18வது அதிகாரம் 21, 22, 24 வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் 11வது அதிகாரம் 4வது வசனத்தில் காணப்படும் பாபிலோன் புறஜாதிகளின் காலத்தில் தொடங்கிய நகரமாகும் மற்றும் இது மனிதனின் படைப்பு மற்றும் முரட்டாட்டத்தனத்தின் நகரமாகும். பாபேல் கோபுரம் விழுந்த பிறகும் கூட கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் எதையும் செய்யக்கூடாது என்ற கொள்கை கற்றுக்கொள்ளப்படவில்லை. மேலும் சொல்ல போனால் மனித இருதயம் தொடர்ந்து தனது சொந்த மகிமையையே தேடுகிறது. மறுபுறம் பார்ப்போமெனில் எருசலேம் கர்த்தரின் சிருஷ்டிப்பின் திட்டத்தை குறிக்கிறது. மேலும் பூமியில் அவர் உண்டாக்கிய தேவ ராஜ்யத்தின் தலைநகரமாகும். எருசலேமை தவிர வேற எந்த நகரத்தின் சமாதானத்திற்கு ஜெபிக்க இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கட்டளையிடவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சங்கீதம் 122 6-7 வசனம் வரை. ஒரு காலத்தில் எருசலேமை தலைநகரமாக கொண்டிருந்த இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தருக்கு மகிமை கொடுத்தவரை செழித்தோங்கினர். இருப்பினும் அவர்கள் மற்ற தெய்வங்களை பின்தொடர்ந்த போது அவர்கள் எங்கு சென்றாலும் தாக்கப்பட்டு சிதறடிக்கப்பட்டனர். கிபி 70 அழிக்கப்பட்ட பிறகு 1948ஆம் ஆண்டு இஸ்ரவேல் நாடு தனி நாடாக உருவாகினது. இது ஒரு மிகப்பெரிய அதிசயமாகும். எரேமியா 31வது அதிகாரம் 10ஆம் வசனமானது மே 14ஆம் தேதி 1948 அன்று மட்டுமே நிறைவேறியது.
ஆனால் தேசம் மறுபடியும் உருவான பிறகு 1985ஆம் ஆண்டில்தான் பிரதமர் மெனாஹெம் பிகின் எருசலேமை இஸ்ரவேலின் தலைநகரமாக்கினார். கர்த்தர் நிச்சயமாக எருசலேமை கட்டிக்கொண்டிருந்தார். ஏனெனில் அவர் இஸ்ரவேலின் துரத்தப்பட்டவர்களை ஒன்று சேர்த்துக் கொண்டிருந்தார். 100க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் கூடார பண்டிகையை கொண்டாட வருவது போலவும் மற்றும் சகரியா 14ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பே கணித்தது போல 1000 வருட அரசாட்சியில் அதன் நிறைவேற்றத்தை அடையும். தாவீது எருசலேமை தலைநகரமாக்கிய நாளிலிருந்து 3000 ஆண்டுகள் 1996 முடிவடைந்த பின் அந்த நகரத்தில் அதிக அளவில் செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. லத்தீனில் பாம்பு ஜோசியம் என்று பொருள்படும் வாட்டிகன் கூட மிகவும் மெதுவாக எருசலேமை நோக்கி தனது பார்வையை திருப்பியுள்ளது. வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இரண்டு நகரங்களின் கதை அடையாளங்களாக அல்ல, செங்கல் மற்றும் சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்ட உண்மையான நகரங்கள் ஆகும். ஒன்று உயர்ந்து வருகிறது, மற்றொன்று விரைவில் வீழ்ச்சி அடையும். பாபிலோன் வீழ்ச்சி அடைந்த பின் முற்பிதாவாகிய ஆபிரகாமுக்கு வாக்களிக்கப்பட்ட எகிப்து நதியிலிருந்து ஐபிராத்து நதி வரையிலான தேசத்தை எருசலேம் உண்மையிலேயே சுதந்தரிக்கும். திரு டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதால் திட்டங்கள் பெரிதாகி அவை அமுலுக்கு வருவதால் முன்பை விட அதிகமாக நாம் எருசலேமை கவனிக்க வேண்டும். இறுதியாக இதை சொல்ல விரும்புகிறேன். இஸ்ரவேல் மற்றும் எருசலேமுடன் ஆதரவாக நிற்காத சபைகள் கர்த்தர் வருகைக்கு தயாராக இருக்க முடியாது. இப்போதைக்கு நான் விடை பெறுகிறேன். கர்த்தர் சித்தமானால் நாளை மறுபடியும் சந்திப்போம். மாரநாதா.